சிவதனை அவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமல அஸ்தம் சோபிதம் மோதகேன வருணகுசுமமாலா வியானலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. வேண்டுவோர்க்கு வாரி வாரி வழங்கும் வள்ளலாக இவ்வில்வாரண்ய க்ஷேத்திரத்திலே வில்லிவாக்கத்திலே குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ சொர்ணாம்பிகா சமேத அகஸ்தீஸ்வரர் சுவாமி ஆலயமானது மிகவும் புராதனமானது. இவ்வாலயம் அகஸ்திய மாமுனிவரின் பிரம்மகத்தி தோஷம் நீக்குவதற்காக இங்கே ஈஸ்வரன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவர் கையாலேயே பூஜை செய்யப்பட்டதனால் அகஸ்தீஸ்வரர் என்று பெயரும் தாயாருக்கு சொர்ணாம்பிகை என்ற பெயரும் உண்டு. அதுபோலவே இந்த குளத்திலே நீராடி தங்கள் குறைகள் தீர எண்ணிய எண்ணங்கள் யாவும் இங்கே பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். திருமணம் ஆகாத அம்மெய்யன்பர்கள் திருமணம் நடைபெற வேண்டி இங்கே பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாக வேண்டி இங்கே பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். இந்த பருக்கள் என்று சொல்லக்கூடிய மருவு உடம்புலலாம் வந்திருக்கும், அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகணுன்ட்டு இங்கே வந்து இந்த குளத்துல வந்து உப்பும் மிளகும் கரைக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அது மாதிரி கரைப்பாங்க. அது மாதிரி கரைக்கும் போது தன் உடம்புல இருக்கிற மருவெல்லாம் வந்து கரைஞ்சி போவதாக சொல்லப்படுகிறது. இப்போவும் பிரம்மாண்டமாக இந்த கூட்டமானது ஆடி மாதத்துலேயும் தை மாதத்துலேயும் அந்த செவ்வாய்க்கிழமைகளிலே ரொம்ப விமர்சையாக வந்து ஈஸ்வரனுக்கு பூஜைகள்லாம் நடைபெறும். காலையில் சிறப்பான முறையில் அபிஷேகம்லாம் செய்து விசேஷமாக அலங்காரங்கள்லாம் சுவாமிக்கு அம்பாளுக்கும் பஞ்சமூர்த்திக்கும் செய்து வைக்கப்பட்டிருக்கும். அதை காணவும் தங்கள் குறைகள் தீரவும் இங்கே வந்து காலந்தொட்டு இங்கே வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓம், எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓம், பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாசலனே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன்.
சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓ, எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினே. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓ, பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாசலனே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே, உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே, உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினே.
சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் உனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் உனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓம். எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினே. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓம். பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாசலனே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே, உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே, உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே, உன் அருளை பெற வேண்டி பாடினேன். சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் உனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் உனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
ஓம். எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓம். பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாசலனே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே. கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே. கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனல் உருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனல் உருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணாச்சலனே அண்ணாமலையே.